பதிவு யாருக்குன்னா vanitha Vijayakumar அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அக்கா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து அக்டோபர் 5ஆம் தேதி வந்து 4வது திருமணம் நடக்க இருக்குன்னு ஒரு போஸ்ட் வெளியிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் பார்த்ததுமே ரசிகர் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். என்னடா அக்கா ரொம்ப நாளா இப்போ முரட்டு சிங்கிளாவே இருக்காங்களே, ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கணுமேனு நாங்களாம் நினைச்சிட்டே இருந்தோம். ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா 4வது கல்யாணம் கை கூடிடுச்சு. ஸோ அக்கா உங்களுக்கு வந்து எங்களோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு மாதிரியே நீங்க என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும். ஸோ நாங்கள் வந்து வாழ்த்துக்கிறோம். அதுவும் எங்களெல்லாம் நம்பி நீங்க கூப்பிட்டீங்க பாத்தீங்களா சோசியல் மீடியால. ஸோ தங்கச்சிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். vanitha அக்கா கல்யாணத்துக்கு போறதுன்னா சும்மாமா, ரொம்ப நம்மளாம் போனோம்னா அன்னைக்கு நம்ம தான் ட்ரெண்டு. அதனால அக்கா கல்யாணத்துக்கு யார் வராங்களோ இல்லையோ நான் போக போறேன். மக்களே, உங்களுக்கு யாருன்னா இந்த கல்யாணத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோல கமெண்ட்ல வந்து நீங்க மென்ஷன் பண்ணுங்க, நாங்களும் வரேன்னுட்டு உங்களை வந்து நாங்க கூட்டின்னு போவோம். சரியா? அக்கா வந்து இந்த 4வது திருமணத்தை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இதே மாதிரி எப்பவுமே ஹாப்பியா இருங்க, சிரிச்சுட்டே இருங்க. சிங்கப்பெண்ணே யாருக்கு பொருந்துதே இல்லையோ உங்களுக்கு வந்து சூப்பரா அந்த பாட்டு பொருந்துது. சிங்கப்பெண்ணுனா நீங்க தான் சிங்கப்பெண். ஏன்னா எங்களுக்கெல்லாம் ஒண்ணுக்கே வக்கு கிடையாது. உங்களுக்கு இந்த வயசுலயும் 4வது கல்யாணம் சும்மாவா? வேற மாதிரி அக்கா நீங்க. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள், நல்லா இருங்க.